அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி பல முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். எவன் என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் நம்ம ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ண போகிறோம், பண்ணிட்டு தான் இருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட்டு போட்டோடனே இது சம்பந்தமாக நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டே இருக்காங்க. அதில் முக்கியமான கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு பொதுவான கேள்வி என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு இருக்கிறனால இப்போ ரிசல்ட்டு விட்டு டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு ஸ்டெப்பாக போயிட்டு இருக்காங்களே, நாளைக்கு இந்த வழக்கினுடைய தீர்ப்பை பொறுத்து தீர்ப்பு வந்து எப்படி வரும், ஸோ தீர்ப்பு ஏதாவது மாறுச்சுன்னா ரிசல்ட்டு மாறுமா அப்படின்னு கமெண்ட்ல கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்றுன்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ரிசல்ட் வெளியிட்டாங்க இல்லையா, அந்த சிவிக்கு யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்களோ அந்த லிஸ்ட் வெளியிட்டாங்க இல்லையா, ஆன்ஸ்கிரீன் சிவிக்கு உடைய தேர்வு செய்யப்பட்டவங்களோட நம்பர் வெளியிட்டாங்க இல்லையா, அதில் கீழே வந்து ஒரு இது வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த கோர்ட்டினுடைய இதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஏன் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட கால் பண்ணியும் கேட்டாங்க, வாட்ஸ்அப்லையும் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 இது மட்டும் இல்லை, பல தேர்வுகள் இருக்குது. குரூப் 2, குரூப் 1, குரூப் 4, அப்புறம் வந்து இன்ஜினியரிங் எக்ஸாமு, இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்லையும் டிஎன்பிஎஸ்சி மேலே பல்வேறு வழக்குகள் இருக்குது. நமக்கு தெரியாமல் பல வழக்குகள் இருக்குது. Motor vehicle inspector, road inspector, அப்புறம் வந்து நம்மளுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டர், அது வந்து தனியாக தனி எக்ஸாம் அது. ஸோ அப்போ குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 அப்படின்னு ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஒவ்வொரு விதமான வழக்குகள் இருக்குது. ஸோ அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து அதுக்கப்புறம் தேர்வு முடிவு வெளியிடுறது ஒரு வகை இருக்குது. இன்னொன்று, அந்த வழக்கினுடைய ப்ராசஸ் போகும்போதே டிஎன்பிஎஸ்சி என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய என்ன பண்ணணுமோ அந்த ஸ்டெப்பை வந்து அவங்க ப்ராப்பராக பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அதில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு, இந்த தேர்வு மேலே சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்குன்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த வழக்கு வந்து வரக்கூடிய 9ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து ஹியரிங் வருது. ஸோ அந்த ஹியரிங்கில் அது தீர்ப்பு ஆகுமா இல்லை இன்னும் தள்ளி போகுமா அப்படின்னு நமக்கு அப்புறம் தான் தெரியும். அது அடுத்த விஷயம். ஆனால் அந்த ஹியரிங் வர்றதுக்கு முன்னாலேயே இப்போ ரிசல்ட்டு விட்டு அந்த ஆன்ஸ்கிரீன் சிவிக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய எண்கள்லாம் வந்து வெளியிட்டாங்களே, நாளைக்கு வந்து ரிசல்ட் வந்து எப்படி வரும் நம்ம சொல்ல முடியாது ஃபஸ்ட்டு. அப்படி இந்த ரிசல்ட் மாறும்போது இது மாறுமானா கண்டிப்பாக இது மாறத்தான் செய்யும். நம்ம அதைத்தான் நம்ம எல்லா வீடியோவிலையும் போடுறோம். நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவிலையுமே சுப்ரீம் கோர்ட்டு, கவர்மெண்ட்டு, டிஎன்பிஎஸ்சி இவங்க 3 பேர் என்ன சொல்கிறாங்களோ அதான் வந்து அப்ரூவல் ஃபைனலு. ஸோ நாளைக்கு கோர்ட்டில் உள்ள தீர்ப்பில் வந்து இந்த ஏற்கனவே வெளியிட்ட மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் என்ன சொன்னாங்களோ அதே ஜட்ஜ்மெண்ட்டையே அவங்களும் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா இந்த எல்லாமே அப்படியே கன்டினியூ ஆகும் ப்ராக்ரஸ்லாம். இல்லை அவங்க அதை மாற்றுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டு வந்து அவங்க என்ன தீர்ப்பு வருதோ அதை பொறுத்து டிப்ளமோவுக்கோ பிஇக்கோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பொறுத்து முழுவதும் மாறும். அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ தீர்ப்பை பொறுத்து தான் இங்கே வந்து ஃபைனல். ஸோ தீர்ப்பு என்ன வருதோ அது வரைக்கும் நம்ம வந்து அது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்களோ, ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன போதோ நம்ம அதை அப்லோட் பண்ணிட்டே ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம். இது வந்து ஒன்று, இது வந்து எல்லாத்துக்கும் காமன். ஸோ சுப்ரீம் கோர்ட்டுடைய கூடிய ஜட்ஜ்மெண்ட் வந்து இங்கே வந்து மேஜர் ப்ளே பண்ணும். நம்ம அதை வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும். ஸோ அது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி பண்ணுறோம், நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதான அது என்ன இருக்குது ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த முக்கியமான கேள்வி, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய இந்த சிவியினுடைய இது வெளியிட்டாங்க இல்லையா, அதில் வந்து இந்த ஒரு மூணாவது பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் எல்லாமே சொல்கிறாங்க. இது வந்து என்ன போட்டிருக்காங்க, இது வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா ரிசல்ட்டு இது அதான் ஆகும், அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி எந்தெந்த தேர்வுகள்ல எல்லாம் வழக்கு இருக்கோ அந்த வழக்கினுடைய எண்ணை வந்து டிஎன்பிஎஸ்சி பதிவிட்டுருவாங்க. அந்த ஆன்ஸ்கிரீன் சிவி வெளியிடும் போது, ரிசல்ட் வெளியிடும் போது, இந்த எக்ஸாம் மேலே இந்த கோர்ட்டில் இந்த வழக்கு இருக்குது, ஸோ இந்த வழக்கினுடைய கேஸ் வந்து பெண்டிங் இருக்குது அப்படின்னு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் மேலே இந்த வழக்கு இருக்குது, ஓகேங்களா, அவ்வளோதான். So the admission of the above candidates to the on screen CV is purely provisional, subject to the decision of the commission and subject to the final orders to be passed by the Supreme Court of India. ஓகேங்களா? ஸோ ஃபைனல் ஆர்டர் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் இது வந்து டெசிஷன் வந்து மாற்றி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த ஆர்டர் தான் இந்த நம்பர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து இருக்குது. அப்போ அதனால வந்து ரோடு இன்ஸ்பெக்டருடைய இது டோட்டலாக மாறிடும் அப்படிலாம் கிடையாது. தீர்ப்புக்கும் இவங்க சொன்னதுக்கு சம்மந்தம் கிடையாது. தீர்ப்பு எப்படி வேணால் வரலாம். இந்த மாதிரி போட்டிருக்காங்க, இந்த மாதிரி போட்டாங்கன்னா கண்டிப்பாக தீர்ப்பு மாறுமா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி போட்டிருக்கிறதுக்கும் ஜட்ஜ்மெண்ட் மாறுங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. இது இந்த எக்ஸாம் மேலே ஒரு வழக்கு இருக்கு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். தீர்ப்பு வந்து எப்படி வேணால் மாறலாம், அது வேற விஷயம். இப்போ உங்களுக்கு இன்னும் டவுட் கிளியர் பண்ணணும்னா, இப்போ வந்து இது வந்து ஒரு எக்ஸாமுடைய இது கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுடைய இன்டர்வியூ போஸ்ட்டோட இந்த ஆன் ஸ்க்ரீன் சிவியோட லிஸ்ட்டு. இது நம்ம எப்போ நம்ம அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, இது எல்லாமே வந்து அது தேர்வு செய்யப்பட்ட லிஸ்ட்டு. இதுலேயும் கீழே போட்டிருப்பாங்க. என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, இந்த இது மாதிரி கேஸ் இருந்தால் இந்த போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ இந்த வழக்கு மேலே கேஸ் இருக்குது, இந்த இது வந்து மே மாதம் வெளிவந்த ஒரு அறிவிப்பு. என்ன அறிவிப்புனா, நம்மளுடைய குரூப்பு, நம்மளுடைய AE exam, combined engineering service examination interview லெவலில் உள்ள ஏஇ போஸ்டோடைய இது. இப்போ இந்த ஆன்ஸ்கிரீன் CV லிஸ்ட்டில் வெளியிடும் போது தெளிவாக இருக்காங்க பாருங்க, அவங்களே என்ன இருக்காங்க, அதே மாதிரி the admission of candidates on screen CV அப்படின்னு போட்டாங்க. இப்போ இந்த combined engineering service examination interview போஸ்டில் எல்லா ப்ராக்ரஸும் போய் ஃபைனலுக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னு ஒன்றும் ரிசல்ட் ஒன்றும் மாறவும் இல்லை, யாருக்கும் ஒன்றும் எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால் யாரும் வந்து இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுந்தவங்க இந்த மாதிரி போட்டாங்களே அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தீர்ப்பு பொறுத்து மாறுங்கிறது வேற. இது இந்த எக்ஸாம் கீழே போட்டிருக்காங்களா, இது வந்து எப்போ இருந்தது, இந்த மே மாதம் வெளியிட்ட இதில் போட்டிருக்காங்க. இது இங்கே அதான் எல்லாத்துலேயும் போட்டிருப்பாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது என்னென்னா, இதை பாருங்க, இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இது நம்மளுடைய combined technical services examination interview post. First பார்த்தது கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன். ஸோ இதில் இந்த ஆன்ஸ்கிரீன் சிவிக்கு யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க இல்லையா, இது கீழேயும் பாருங்களேன். இது எப்போ வெளியிட்டது, நவம்பர் 8. இதுலையும் பாருங்க போட்டிருப்பாங்க, the admission of candidates on screen CV is purely provisional to subject to இந்த மாதிரி final passed by Chennai high court, Madurai ஹைகோர்ட்டுன்னு போட்டிருப்பாங்க. அப்போ அதுக்காண்டி அதை இப்போ இந்த மாதிரி போட்டாங்கக்காக இந்த ப்ராசஸை டிஎன்பிஎஸ்சி ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. வழக்கு இருக்குது, வழக்கு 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 ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய ப்ராசஸை பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்காண்டி வழக்கு இருக்குங்கிறதுக்காக அது டோட்டலாக வந்து மாறுமா அப்படின்னா கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. So combined technical services examination சொல்லக்கூடிய இந்த எந்த எக்ஸாம்னாலும் எந்த போஸ்ட்னாலும் அந்த ஆன்ஸ்கிரீன் CV வந்து லிஸ்ட்டு வெளியிடும் போது அந்த அந்த தேர்வு முறை ஏதாவது வழக்கு இருந்தால் அதை அவங்க மேற்கோள் காட்டுவாங்க, அவ்வளோதான். மேற்கோள் காட்டுறதுனால இந்த வழக்கினுடைய ரிசல்ட் மாறும் அப்படின்னு யார் சொன்னாலும் நீ நம்ப வேணாம். இப்போ நீங்கள் பாருங்க, இது வந்து ஒரு குரூப் 2 எக்ஸாமு. போன 2018 எழுதின ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதினது. ஸோ அதனுடைய இதை பாருங்களேன். இது வந்து நம்ம ஓசிவி தான். ஸோ வந்து நம்மளுடைய ரிசல்ட் வெளியிட்டாங்க இல்லையா, இப்போ இதனுடைய டீட்டெயில் லாஸ்ட்டில் பாருங்கள், அதுலேயும் போட்டிருப்பாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து எல்லா எக்ஸாமு கீழேயும் இது போடுறது தான். உடனே இந்த மாதிரி போட்டாங்க, அதனால் வந்து டோட்டலாக வந்து ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரில் போட்டாங்க, இது போட்டாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லா எக்ஸாமுக்குமே டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த மாதிரி போடுறது வாஸ்தவம் தான், ஓகேங்களா. அதனால் வந்து ரோடு இன்ஸ்பெக்டரில் போட்டாங்கிறதுக்காக நம்ம யாரும் வந்து பயப்பட தேவையில்லை. ஸோ எல்லா வழக்குகள், எல்லா தேர்வுகள் மேலேயும் யாராவது வழக்கு போட்டு தான் இருப்பாங்க. வழக்கு போடாத யாரும் இருக்க மாட்டாங்க. அது பெரிய ஒரு முக்கியமான வழக்கு, முக்கியமான காரணமாக இருந்தால் அது வெளியே தெரியுது. இல்லாட்டி அது அப்படின்னா உங்களுக்கு அப்படியே அது ஆஃப் ஆயிடுது. ஓகேங்களா? அதனால ரோடு இன்ஸ்பெக்டர் மேலுடைய இந்த ஆன்ஸ்கிரீன் CV வெளியிட்ட லிஸ்ட்டு கீழே 3வது பாயிண்ட் இந்த மாதிரி போட்டிருக்காங்களே, அதனால நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. இது ரொட்டீனாக டிஎன்பிஎஸ்சி எல்லா தேர்வுகளுக்கும் உள்ள வழக்குகள் இருந்து அதை அப்லோடு பண்ணுறது தான். இதை அப்லோட் பண்ணிட்டாங்கிறதுனால நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதனால வந்து ரிசல்ட் வந்து மாறப்போது கிடையாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்கு, அதனால வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த வழக்கினுடைய தீர்ப்பு பொறுத்து இது மாறும். தீர்ப்பு எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. இதுதான் ஃபைனல். ஆனால் இது வந்து அதை தான் உங்களுக்கு நான் மேற்கோள் காட்டுறேன். இது மாதிரி எல்லா தேர்வுகள்லையும் போட்டிருப்பாங்க. Group 2, group 1, group 4, group A exam, technical exam, எல்லா எக்ஸாமும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் போட்டிருப்பாங்க. அதை வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. இப்போதைக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்ன வரும்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது வரைக்கும் ரோடு இன்ஸ்பெக்டர் வேலை ஐடிஐக்கு தானே டிஎன்பிஎஸ்சி சொல்லிச்சுல. அப்புறம் நீ யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. அவங்க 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 வேலையை பார்த்து போயிட்டே இருங்க. அதெல்லாம் தேவையில்லாமல் வந்து யாரும் இதை பற்றி நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தீர்ப்பு வர வரைக்கும் ரோடு இன்ஸ்பெக்டர்னா ஐடிஐக்கு தான். தீர்ப்பு வந்த பிறகு மாறினா மாறிட்டு போகுது. நம்ம அதாவது ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ, ஜட்ஜ்மெண்ட், ஜிஓ, ஆர்டர் இதுதான் முக்கியமே தவிர நானும் நீங்களும் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால வெயிட் பண்ணுங்க, என்ன நடக்குமோ நடக்கட்டும். இப்போதைக்கு என்ன ப்ரெசன்ட்டில் அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஸோ இது வந்து என்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, நான் ரிப்ளை பண்ணுறோம். ஸோ பார்க்குறவங்க பாருங்கள், டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you.